முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக E H N X என்ற எழுத்துக்கள் அமையப்பெற்றவர்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, E H N X பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக அமையப்பெற்றவர்கள் புதன் பகவானின் ஆதிக்க சக்தி மிக்கவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் விடுவதற்கு முன்பதாக அந்த வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. காரணம், இவர்கள் ஒரு வார்த்தையில் ஒரு அர்த்தத்தில் சொல்வதற்கும் அதை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் வேறு ஒரு அர்த்தத்தில் புரிந்து கொள்வதாக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனித்து பேச வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் தன்னுடைய அறிவு ஞானத்தை பயன்படுத்தி யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் தன்னுடைய அறிவு ஞானத்தாலோ அல்லது தான் கற்ற வித்தையின் மூலமாகவோ யாரையும் அவமானம் படுத்தக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தோல் நிரம்பு சார்ந்த நோயால் அவதிப்படக்கூடிய அடியார்களுக்கு இவர்களால் முடிந்த உதவிகளை செய்து வருவது ஆகச் சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தமிழ் மாதங்களில் இவர்களுக்கு ஆனி மாதமும் புரட்டாசி மாதமும் நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களுக்கு பச்சையம்மன் வழிபாடும் மீனாட்சி அம்மன் வழிபாடும் நன்மையை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களால் முடிந்தவரை எளியோர்களின் குழந்தைகளின் கல்விக்காக ஏதேனும் உதவிகளை செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருநங்கைகளின் வாழ்வாதாரம் உயர்வதற்குண்டான ஏதேனும் உதவிகளை செய்து வருவதும் ஆக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்க போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அடுத்த அடுத்த எழுத்துக்களின் காணொளி பதிவும் தொடர்ந்து பதிவு செய்யப்படும். ஆக நமது Tamil vedham 92 சேனலோடு இணைந்திருங்கள். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நமசிவாய.